ஓம் சாந்தி. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு: அறிவுரையின் கூடவே மன்னிப்பு மற்றும் கருணையை தன்னுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதங்கள் கொடுங்கள். ஆசீர்வாதங்களை பெற்றீர்கள் என்றால் உங்களுடைய வீடு ஆசிரமம் போல ஆகிவிடும். ஆசிரமம்னா கோவில் போல, ஆலயம் போல ஆயிடும் அப்படின்றார். எப்படி இருந்தால் ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து எல்லார் மேலேயும் வந்து கருணை மனப்பான்மை, மன்னி மன்னிக்கும் சொரூபம் ஆகணுன்றார். ஒவ்வொருவருமே வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். ஒருத்தவங்க தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஷார்ப்பாக வந்து நம்ம வந்து அறிவுரை கொடுக்குறோம். நான் சொல்கிறத கேட் நான் இப்படி வந்து மிரட்டினா தான் இப்படி அந்த அதிகார ரூபத்தில் அவங்களுக்கு அறிவுரை கொடுக்கும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்கள வந்து மன்னிச்சு உண்மையாக உள்ளபூர்வமாக அவங்களுடைய தவறை நீங்கள் மன்னித்து கருணை மனப்பான்மையோடு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். அவங்க மறுமுறை அந்த தவறை செய்ய மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரி அறிவுரை கொடுங்க அப்படின்றார். அந்த மாதிரி நீங்கள் அறிவுரை கொடுத்தீங்கன்னா ஒவ்வொருவருமே அவங்கவுங்களுடைய வீட்டில் ஒவ்வொருவரும் அது போல் நீங்கள் மன்னிக்கும் ஸ்வரூபமாக ஆயிட்டு அறிவுரை கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடே கோவில் போல் ஆகிடும். ஏன்னா அங்கே எதிர்வாதம் இருக்காது, துக்கம் இருக்காது, அசாந்தி இருக்காது. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, மாறுவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் நெற்றியில் தூய்மையின் ரேகைகளை பார்க்கின்றார். ஏனெனில் பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரமே தூய்மை. தூய்மையின் ரேகைகள் என்னவாக இருக்கிறது தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். தூய்மைதான் அனைவருக்கும் பிடித்தமானதாக இருக்கிறது. தூய்மைதான் சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தின் தாயாக இருக்கிறது. தூய்மைதான் மனித வாழ்க்கையின் உண்மையான அலங்காரம் ஆகும். தூய்மை இல்லை என்றால் மனித வாழ்க்கைக்கு மதிப்பே கிடையாது. தேவதைகளை பார்க்குறீங்க இல்லையா, அவங்க எப்படி இருக்காங்க? தூய்மையாக இருக்காங்க. ஆகையினால தானே தேவதைகளின் கோவிலுக்கு முன்னாடி போயிட்டு எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அவங்கள வந்து பூஜிக்கிறாங்க அப்படின்றார். தூய்மைத்தன்மை இல்லாத மனிதர்களின் நிலையை இந்த நேரத்தில் நீங்கள் நேராகவே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இதை நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்கல்ல அப்படின்றார். பாப்தாதா பிராமண குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் தூய்மையாகுங்கள், யோகி ஆகுங்கள் என்ற வரதானம் கூட கொடுத்துருக்காரு. எந்த ஆத்மாவிடத்தில் தூய்மை இருக்கிறதோ அவர்களுடைய நடத்தை, பாவனை, முகம் எல்லாமே வந்து ஜொலிக்கும் அப்படின்றார். ஆகையால் தூய்மைதான் வாழ்க்கையை உயர்ந்ததாக மாற்றுகிறது அப்படின்றார். உண்மையில் உங்கள் அனைவரின் ஆதி ஸ்வரூபம் தூய்மைதான். அனாதி ஸ்வரூபம் பரந்தாமத்தில் இருக்கும்போது உங்களுடைய ஸ்டேஜ் தூய்மை தான் அப்படின்றார்.
அப்படிப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களின் விசேஷ தன்மைகள் அவருடைய வாழ்க்கையில் சதா அந்த தூய்மையினுடைய பர்சனாலிட்டி தென்பட வேண்டும் அப்படின்றார். தூய்மையின் உண்மை, தூய்மையினுடைய ராயல்ட்டி இதெல்லாம் உங்கள் முகம் மற்றும் நடத்தையிலே தென்படும் அப்படின்றார். இந்த ரேகைகள் உங்கள் வாழ்க்கையின் அலங்காரமாகும். ஆக நான் ஆத்மா என்பது நிஜம், என்னுடைய அனாதி ஸ்வரூபம் தூய்மை. இந்த நினைவு தான் உங்களை சக்திசாலியாக மாற்றும் அப்படின்றார். ராயல் தன்மை என்பது தானும் சுயமரியாதையிலிருந்து ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுக்கணும். பர்சனாலிட்டி என்பது சதா திருப்தியோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பது அப்படின்றார். தானும் திருப்தியுடன் இருந்து மற்றவர்களையும் திருப்திப்படுத்துவது. தூய்மையின் மூலம்தான் பிராப்திகளை உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்றார். தூய்மை மூலமாக தான் உங்களுக்கு பிராப்தி எல்லாமே கிடைக்குது என்றார். பாப்தாதா குழந்தைகளாகி உங்கள் எல்லாருக்கும் என்னென்ன பிராப்தி எல்லாம் கொடுத்துருக்காரு எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்றார். பல பொக்கிஷங்களின் மூலம் நிறைந்துள்ளது. ஒருவேளை பிராப்திகளை நினைவில் வைத்தீர்கள் என்றால் நிறைந்தவராக ஆகிவிடுவீர்கள். அனைத்தும் நிரம்பிய நிலையின் அனுபவியாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லா பொக்கிஷமுமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்றார். ஆக அனைத்தையும் விட முதலாவது பொக்கிஷம் என்ன அப்படின்னா ஞானத்தினுடைய பொக்கிஷம். இதனால் என்ன உங்களுக்கு பலன் அப்படின்னா வாழ்ந்து கொண்டே துக்கம் அசாந்தியிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். வீணான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், ஆசைகள், விகர்மத்திலிருந்து விடுபட முடியும். ஒருவேளை ஏதாவது வீணான எண்ணமோ ஆசையோ வருகிறது என்றால் இந்த ஞான பலத்தின் மூலமாக ஈஸியாக அதை நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்றார். எதன் மூலமாக? இந்த ஞான பொக்கிஷத்தின் மூலமாக ஈஸியாக துக்கம் அசாந்தியிலிருந்து விடுபட்டுறலாம். வீணான இந்த விகர்மத்திலிருந்தெல்லாம் ஈஸியாக நம்ம விடுபடலாம். எப்போ? ஞானத்தினுடைய பலம், ஞானத்தை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது அதிலிருந்தெல்லாம் ஈஸியாக நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்றார். ரெண்டாவது பொக்கிஷம் என்ன? நினைவு, யோகா சொல்கிறார். இதன் மூலமாக நம்ம சக்திகளை அடையிறோம். மேலும் சக்திகளின் ஆதாரத்தின் மூலமாக எல்லா பிரச்சனைகளையும் அனைத்து தடைகளையும் ஈஸியாக கடந்துடுறோம் அப்படின்றார். மூன்றாவது பொக்கிஷம் என்னென்னா தாரணை. இதன் மூலமாக அனைத்து குணங்களையும் அடைஞ்சிடுறோம். மேலும் நாலாவது பொக்கிஷம் என்னென்னா சேவை. ஆக சேவை செய்வதன் மூலமாக யாருக்கு நம்ம சேவை செய்கிறோமோ அவங்கள்ட்டேருந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிது. ஆசீர்வாதத்தினுடைய பலன் ரிசல்ட் என்னென்னா குஷி வந்து அனுபவம் ஆகுங்கிறார். ஆக பாபாவுடைய ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் நம்ம பயன்படுத்துறதுனால எவ்வளோ முன்னேற்றம், எவ்வளோ நன்மை அடையிறோம் அப்படின்னு சொல்கிறார் பாபா.
இத்தனை பொக்கிஷங்கள் பாபாவிடமிருந்து குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்குமே கிடைச்சிருக்கு அப்படின்றார். பாபா அனைவருக்கும் ஒன்று போல தான் பொக்கிஷங்களை கொடுக்குறாரு. சிலருக்கு குறைவாக சிலருக்கு அதிகமாக அப்படிலாம் கொடுக்கறது கிடையாது. பாபா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறார். ஆனால் பெற்றுக்கொள்பவர்களில் தான் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு சில குழந்தைகளை குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா பொக்கிஷங்களை அடைந்து அதை சாப்பிடுகிறார்கள், அருந்துகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள். மேலும் அந்த மகிழ்ச்சியிலே செலவும் அழிச்சிடுறாங்க. மேலும் ஒரு சில குழந்தைகள் சாப்பிட்றாங்க, அருந்துறாங்க, மகிழவும் செய்கிறார்கள், மேலும் சேமிக்கவும் செய்கிறார்கள். மேலும் சில குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாபாட்டேந்து என்ன அடைஞ்சாங்களோ அதை காரியத்தில் பயன்படுத்துகிறாங்க. காரியத்தில் பயன்படுத்தி அவங்க அதிகமாக சேமிப்பு செய்கிறாங்க. அதிகரிப்பதற்கான சாவி என்னென்னா பொக்கிஷங்களை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் பயன்படுத்தணும். பயன்படுத்தினா தான் அது அதிகரிக்கும் அப்படின்றார். ஏன்னா எதை பயன்படுத்துகிறோமோ அதுதான் அதிகரிக்கும். இந்த விசேஷமான பொக்கிஷங்களை நீங்களாம் சேமிச்சிருக்கீங்களா அப்படின்னு உங்களை நீங்களே செக் பண்ணுங்க அப்படின்னு பாபா வந்து குழந்தைங்களுக்கு சொல்கிறார். யாரிடம் எந்த பொக்கிஷம் சேமிப்பாகியுள்ளதோ அது நிறைஞ்சிருக்கும். ஏன்னா எதை சேமிக்கிற, எதை வந்து தனக்கு பாபாட்டேருந்து எதை அடைஞ்சாங்களோ அதை மற்றவர்களுக்காக பயன்படுத்த பயன்படுத்த அது இன்னும் நமக்கு சேமிப்பாயிட்டே இருக்கும்ன்றார். ஏதாவது பொருள் நிறைந்திருக்கும் பொழுது பாருங்கள், அந்த இடத்துல குழப்பமே இருக்காது. ஒரு வேளை அங்கே குறை இருக்குது, நிறையில அப்படின்னா அங்கே குழப்பம் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும் அப்படின்றார். ஏதாவது ஒரு பொருள் ஒரு வேளை முழுமையாக நிறைந்திருக்கவில்லை என்றால் குழப்பம்தான் ஏற்படும். அதனால் இங்கும் கூட ஒரு வேளை அனைத்து பொக்கிஷங்களின் மூலம் நிறைந்திருக்கவில்லை என்றால் குழப்பம்தான் ஏற்படும். பாபாவினுடைய பொக்கிஷம் என்னுடைய பிறப்புரிமை என்ற நஷா உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். பாபா கொடுக்குறாரு, நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் அந்த பொக்கிஷம் யாருக்கு சொந்தம்? குழந்தைகளுக்கு தானே அப்படின்றார். எனவே யார்கிட்ட பொக்கிஷம் இருக்கோ அவர்கள் எந்த அளவுக்கு நஷால இருப்பாங்க, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். பாபாவிடம் என்னென்ன பொக்கிஷம் இருக்கிறது என்பது தெரியாமலே சில பேர் இருக்காங்களாம். ஆனால் பாபாவின் பொக்கிஷம் அனைத்தும் என்னுடைய பொக்கிஷம் அப்படின்னு நினைக்கணுன்றார். மேலும் பொக்கிஷங்களின் குஷியில் நீங்கள் இருக்கணும். ஒருவேளை குஷி குறைவாக இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் பாபா பொக்கிஷங்களை கொடுத்துருக்காரு, நீங்களும் வந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறதோட மட்டும் இருந்துடுறாங்க. ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறாங்க, உள்வாங்குறாங்க. அப்போ யார் உள்வாங்குறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வெளிப்படுத்துவாங்க. அவங்க தான் அந்த நஷாவை அனுபவம் செய்ய முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறார்.
பாபா அடுத்து சொல்கிறாங்க, பரமாத்மா அன்பு வந்து அழிவற்ற அன்பு. இது இந்த ஒரு ஜென்மத்துக்கு மட்டும் கிடையாது, பல பிறவிகளுக்கு எப்போவுமே அந்த அன்பு நிலையானதாக இருக்கும். ஏனெனில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலமானது சங்கம யுகம், பாக்கியம் நிறைந்த யுகம். சத்தியுகத்தை விட பாக்கியம் நிறைந்த யுகம்னு இந்த சங்கம யுகத்துக்கு சொல்லப்படுது. ஆனால் தற்சமய சங்கம யுகமானது அந்த சத்தியுகத்தை விட பாக்கியம் நிறைந்தது. ஏனென்றால் இந்த சங்கம யுகத்தில் தான் பாபா மூலமாக அகண்ட பாக்கியத்தின் வரதானமும் ஆஸ்தியும் குழந்தைங்க அடையிறாங்க. எனவே அப்படிப்பட்ட சங்கம யுகத்தில் பாக்கியம் நிறைந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் தனது பாக்கியத்தை பெறுவதற்காக இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க. பாப்தாதா குழந்தைகளுக்காக மிகவும் எளிய ஒரு முயற்சிக்கான விதியை சொல்கிறார். எல்லாருமே ஈஸியான ஒரு விஷயத்தை தானே விரும்புவாங்க, கஷ்டமானதை சொன்னாவா அதை எதிர்பார்ப்பாங்க, விரும்புவாங்க. ஆக பாபாவும் கூட உங்களுக்கு எளிமையான ஒரு விதி சொல்கிறேன் அப்படின்றார். அந்த விதிப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா பாபாட்டேருந்து முழு வரதான ஆஸ்தி எல்லாமே நீங்கள் அடைய முடியும் அப்படின்றார். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறத கேளுங்க அப்படின்றார். அனைத்தையும் விட சகஜமான விதி என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேற்றம் அடையணும், அதே போல் அனைத்து பிராப்திகளின் சொரூபமாகணும், அந்த நஷால நீங்கள் இருக்கணும்னா நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கேளுங்க, நடைமுறையில் கொண்டு வாங்க. அந்த ஒரு சகஜமான விதியை நான் சொல்லட்டுமா அப்படின்றார். அது என்னன்னா, அமிர்த வேலையிலிருந்து யாரையெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்களோ அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்கள். கோபப்படுபவர்களே வந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை தான் கொடுக்கணும். மேலும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். ஏனெனில் ஆசீர்வாதங்கள் தான் தீவிர முயற்சிக்கான மிகவும் எளிய ஒரு இயந்திரம் ஆகும். எப்படி அறிவியலில் ராக்கெட் இருக்கிறது, அது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செயல்லாம் செய்யுது, அதுபோல் ஆசீர்வாதம் கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதம் எடுப்பது இது கூட முன்னேறுவதற்கு மிகவும் எளிதான ஒரு சாதனமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றார். அமிர்த வேளையில் பாபாவிடமிருந்து எளிதாக நினைவின் மூலம் ஆசீர்வாதங்களை பெறுங்க. மேலும் முழு நாளும் அனைவருக்குமே ஆசீர்வாதங்களை கொடுங்க. இதான் பாபா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சகஜமான விதி சொல்கிறார். இதை உங்களால் செய்ய முடியும் தானே அப்படின்னு கேட்குறார். நீங்கள் எல்லாருமே பரமாத்மாவினுடைய குழந்தை தானே. பரமாத்மா யாராக இருக்கார்? வள்ளலாக இருக்கார். அப்போ வள்ளலினுடைய குழந்தைகள் மாஸ்டர் வள்ளல் தானே. ஆக வள்ளல் என்றாலே என்ன அர்த்தம்? கொடுப்பதுன்னு அர்த்தம், கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம். ஆக உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய சமஸ்காரம் இருக்கணும். ஆக நீங்கள் எல்லாரும் எதை கொடுக்கணுன்னா ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கணும்.
எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க எல்லாரும் யார்? உங்களுடைய சகோதர. பரந்தாமத்தில் பார்த்துக்கிட்டால் அவங்க எல்லாரும் சகோதரர்கள், இங்கே பார்த்துக்கிட்டா எல்லாருமே சகோதரன் சகோதரி. ஆக அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும்? ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கணும். அவங்களாம் யார்? என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய ஈஸ்வரிய சகோதர சகோதரராக இருக்காங்க. ஆக அவங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்? சாபமாக கொடுக்கணும், ஆசீர்வாதம் தானே கொடுக்கணும் அப்படின்றார். ஆகையினால பாபா சொல்கிறாரு, மீறி யாராவது உங்களுக்கு சாபமே கொடுத்தாலும் கூட நீங்கள் அந்த சாபத்தை வந்து நீங்கள் ஸ்வீகாரம் பண்ணக்கூடாது. சாபம் கொடுப்பவர்களுக்கு கூட நீங்கள் ஆசீர்வாதம் தான் கொடுக்கணும் அப்படின்றார். நீங்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், ஆசீர்வாதத்தை பெறணும். பாப்தாதா ஒரு வரதானம் கொடுத்துருக்காரு. வரதானத்தை நினைவில் வைத்தீர்கள் என்றால் எப்போவுமே குஷியாக இருப்பீங்க. ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஒருவேளை யாராவது துக்கத்தை கொடுத்தாலும் கூட நீங்கள் துக்கத்தை எடுத்துக்கவும் கூடாது. ஆசீர்வாதம் கொடுப்பது பெறுவது ஒன்று, இன்னொன்று நீங்கள் துக்கத்தை எடுக்கவே கூடாது அப்படின்றார். கொடுப்பவர்கள் கொடுக்கட்டும், ஆனால் எடுப்பவர்கள் எடுக்கக்கூடாது. ஒருவேளை அவர்கள் கெட்டு போன பொருளை தராங்க, துக்கத்தை கொடுக்குறாங்க, அசாந்தியை கொடுக்குறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கெட்டு போன பொருளை யாராவது வாங்குவாங்களா? நீங்கள் ஏன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறார். பெறக்கூடியவர்கள் தான் அதிக துக்கத்தை அடைகிறார்கள். கொடுப்பவங்க துக்கம் கொடுக்குறவங்க கொடுத்துருவாங்க, கொடுத்ததை விட எடுத்துக்கிட்டவங்கள்ட்ட தான் அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் யார் துக்கம் கொடுத்தாலும் கூட நீங்கள் துக்கத்தை எடுக்கவே கூடாது. அதுதான் பாபா சொல்கிறார். எல்லார் மேலேயுமே வந்து சுப பாவனை வைங்க. அவங்க துக்கம் கொடுத்தாலும் கூட நீங்கள் அதுக்கு பதிலாக சுகத்தை கொடுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க, அவங்களும் வந்து மாறிடுவாங்க. ஆக ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதங்களை மட்டும் கொடுங்க, ஆசீர்வாதங்களை பெறுங்க, சுப பாவனை வைங்க, சுப விருப்பம் அவங்க மேலே வைங்க அப்படின்றார். சில நேரங்களில் என்ன ஏற்படுகிறது அப்படின்னா, சில குழந்தைங்க வந்து அப்படிப்பட்ட தலைகீழான செயல் செய்வாங்களாம். அந்த நேரத்தில் அவங்களுக்கு எப்படி நம்ம ஆசீர்வாதம் கொடுக்க முடியும்? அவங்களுக்கு அட்வைஸ் தானே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சில குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அட்வைஸ் கொடுத்து அவங்கள நான் மாற்றுறேன் அப்படிங்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்களாம். நான் அறிவுரை தரேன், அவங்கள அறிவுரை கொடுத்தா தான் அவங்க மாறுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, நீங்கள் அறிவுரை கொடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த அறிவுரை கூடவே அது கூட வந்து மிக உன்னதமான உத்தமமான ஒரு விதி சொல்கிறேன், அதையும் கேட்டுட்டு அது கூடவே நீங்கள் அறிவுரை கொடுங்க. மன்னிக்கும் சொரூபமாகி அப்புறமா அறிவுரை கொடுங்க.
நீங்கள் வந்து அவங்கள வந்து அதட்டுற மாதிரி, அவங்க வந்து நீங்கள் ரொம்ப வந்து அந்த கோவத்தோடு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறத அவங்க வந்து ஸ்வீகாரம் பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்கள வந்து சுப பாவனையோட, கருணை மனப்பான்மையோட, மன்னிக்கும் சொரூபமாகி அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள், ஏற்றுப்பாங்க. ஏற்றுக்கிட்டு உடனே மாறுவாங்க. அதனால் மன்னிக்கும் சொரூபமாகி அறிவுரை கொடுங்க. அறிவுரை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் கருணையோட மன்னிப்பு கொடுங்க, அறிவுரை கொடுங்க. இந்த ரெண்டு வார்த்தையை நினைவு வச்சுக்கோங்க அப்படின்றார். அறிவுரை மற்றும் மன்னிப்பு, கருணை, இதை மறக்காதீங்க. ஒருவேளை இரக்க மனமுடையவராகி அவர்களுக்கு அறிவுரை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அறிவுரை வேலை செய்யும். நீங்கள் இரக்க மனமே இல்லாத நீங்கள் எவ்வளோ தான் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தால் அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஒரு காதால் வாங்குவாங்க, ஒரு காதால் வெளியே விட்டுருவாங்க அப்படின்றார். ஆக நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை அவங்க தாரணையில் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றார். அதனால் நீங்கள் வந்து டீச்சராக ஆகாதீங்க. டீச்சர்னால் என்ன, எப்போ பாரு எல்லார்ட்டையும் குறைய கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அதை ச அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க, மன்னிக்கும் சொரூபமாக ஆகுங்க. அதனால் அறிவுரை கொடுப்பதன் கூடவே மன்னிப்பும் சேர்ந்தே நடக்கட்டும். இப்போதிலிருந்தே கருணை காட்டுங்க. கருணை காட்டுவதற்கான விதி என்னென்னா சுப பாவனை தான். உண்மையான அன்பு கல்லை கூட கரைச்சிடும், கல்லை கூட தண்ணியாக மாற்றிரும். அதனால் உண்மையான அன்போட, சுப பாவனையோட, மன்னிக்கும் சொரூபமாக, கருணை உள்ளத்தோட அவங்களுக்கு அட்வைஸ் கொடுங்க. யாருக்கு கொடுத்தாலும் நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்னா மீண்டும் அந்த தவறை அவங்க செய்யவே மாட்டாங்க அப்படின்றார். அவங்க உங்கள் எதிரிலேயே அவங்களுக்குள்ள நிறைய மாற்றம் இருக்கும். உங்களுடைய கருணை, உங்கள் கருணை மனமுடைய அறிவுரையின் தாக்கம் அவங்களுடைய கொடூரமான இதயத்தை கூட மாற்றிடும். ஆக ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கள மாற்றலாம் அப்படின்றார். துக்கத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. துக்கத்தை தரவும் வேணாம், கொடுக்கவும் வேணாம். பாபா துக்கத்தை கொடுக்காத பொழுது நீங்கள் பாபாவை தானே ஃபாலோ பண்ணணும். பாபாவுடைய குழந்தைங்க நீங்கள் கூட எப்படி இருக்கணும், யாருக்கும் துக்கத்தை கொடுக்கக்கூடாது. கருணையோடு சேர்ந்து அறிவுரை கொடுங்க. அடிக்கடி ஒருவரை திட்டுவதால் அந்த ஆத்மா ஒரு நாள் என்ன பண்ணும், உங்களுக்கு எதிரியாகிடும், உங்கள் மேலே வெறுப்பு வந்துடும். அதனால் திட்டிகிட்டே இருக்காதீங்க. அட்வைஸ் பண்ணுறேன்ற பேரில் குறைய சொல்லிக்கிட்டே இருந்தால் ஒரு நாள்னாலும் ஒரு நாள் உங்கள் மேலே அவங்களுக்கு வெறுப்பு வந்து எதிரி ஆகிடுவாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்கு குறைய சுட்டி காட்டிகிட்டே இருக்க வேணாம், மன்னிக்கும் சுரூபமாக ஆகுங்க அப்படின்றார். இந்த விஷயத்தை வந்து ட்ரையல் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்றார். எதுவுமே ட்ரையல் பண்ணணுன்னா முதல்ல என்ன பண்ணணும், தாங்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும். தன்னுடைய குடும்பத்துலேருந்து ஆரம்பிங்க. குடும்பத்தில் யாராவது ஒரு வேளை துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் துக்கத்தை எடுக்காதீங்க, ஆசீர்வாதம் கொடுங்க. முதல்ல உங்கள் வீட்டிலேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா வீட்டினுடைய தாக்கம் சுற்றுச்சூழல் ஏற்படும், சுற்றுச்சூழலினுடைய தாக்கம் நாட்டுக்கு பரவும். அப்போ ஒரு தேசத்தினுடைய தாக்கம் உலகத்துக்கே பரவும்.
ஆக உங்களுடைய இந்த ட்ரையல், இந்த சோதனையை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். முதல்ல வீட்டை மாற்றம் செய்யுங்க, பிறகு வந்து தேசத்தை, பிறகு உலகத்தையே நீங்கள் தான் மாற்றம் செய்யணும். ஆகையினால் உங்கள் எல்லாருமே ஒவ்வொருவருமே அவங்களுடைய வீட்டை முதல்ல ஆசிரமமாக ஆக்குங்க. ஆசிரமம்னா என்ன? ஒரு ஆலயம் போல், ஒரு கோவில் போல் அமைதியான இடமா மாற்றுங்க. அப்போ அந்த அமைதியான இடமா இருக்குன்னா என்ன பண்ணணும்? அந்த வீட்டில் அனைவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய மன்னிக்கும் சுரூபமாக, கருணை உள்ளமுடையவராக, உண்மையான அன்புடையவராக இருக்கும்போது தான் அந்த இடம் ஆசிரமம் போல் இருக்கும் அப்படின்றார். ஆசிரமம் வேறு, வீடு வேறு. ஆனால் இங்கே வந்து ரெண்டும் சேர்ந்த போலவே இருக்கணும். வீடு போல் தோணக்கூடாது, ஆசிரமம் போல் தோணணும். ஆக உங்களுடைய அந்த நடத்தை மூலமாக தான் அது மாறும் அப்படின்றார். ஆக அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கணும், ஆசீர்வாதத்தை பெறணும். இதுதான் ஆசிரமத்தினுடைய செயல்பாடுகள், ஒரு ஆலயத்தில் நடக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய வீடு கூட நாளுக்கு நாள் கோயில் போல் ஆயிடும். கோவிலில் மூர்த்தி என்ன செய்யுது பார்க்குறீங்களா? எல்லோரும் எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க? அந்த மூர்த்தியை பார்த்து என்ன கேட்குறாங்க? ஆசீர்வாதம் தானே கேட்குறாங்க. அந்த மூர்த்தி கூட எப்படி இருக்குது? ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் தானே இருக்குது, கொடுக்குற மாதிரி தானே வச்சுருக்காங்க. அதனால் அப்போ உங்களுடைய வீட்டில் நீங்கள் எல்லாருமே ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடியவராக இருங்க, கருணை உள்ளமுடையவராக இருங்க அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே கருணையை கேட்டு கதறிட்டுருக்காங்க. ஆகையினால நீங்கள் என்ன செய்யணும்? ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கணும். ஈஸ்வரிய அன்பை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். நல்லது. பாப்தாதா வரதானம் சொல்கிறாங்க. அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான குறிக்கோளை காட்டக்கூடிய சைத்தன்ய, அதாவது உயிரோட்டமான லைட் மைட் ஹவுஸ் ஆத்மா ஆகுங்கள். லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ், வழிகாட்டி. ஆக முழு உலகமும் இப்போ எப்படி இருக்குன்னா அலைஞ்சிட்ருக்குறாங்க. உண்மையான இறைவனை தெரியாமல் அலைஞ்சிட்ருக்காங்க, அவங்களுடைய குறிக்கோள் தெரியாமல் அலைஞ்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு சரியான வழிகாட்டக்கூடிய சைத்தன்யமான லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக நீங்கள் தான் ஆகணும்னு பாபா சொல்கிறார். அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான குறிக்கோளை காட்டுவதற்காக உயிரோட்டமான லைட் மைட் ஹவுஸாக நீங்கள் ஆகுங்க. இதற்காக ரெண்டு விஷயங்கள் மேலே கொஞ்சம் கவனம் வைங்க. ஒன்று, ஒவ்வொரு ஆத்மாவின் விருப்பத்தை நீங்கள் கேட்ச் பண்ணணும், பகுத்தறியணும். நாடியை தெரிந்து கொள்வது தான் தகுதியுடைய டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுபோல் பகுத்தறியும் சக்தியை சதா பயன்படுத்துங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சதா தன்னிடம் அனைத்து பொக்கிஷங்களின் அனுபவத்தை நிலையாக வைத்திருக்க வேண்டும். சதா இந்த லட்சியத்தை நீங்கள் வைக்க வேண்டும். சொல்வது மட்டும் கிடையாது, ஆனால் அனைத்து சம்பந்தங்களின் அனைத்து சக்திகளின் அனுபவத்தை மற்றவங்கள செய்ய வைக்கணும். நீங்கள் உங்ககிட்ட அதை அவங்க அனுபவம் பண்ணணும். அப்போ அவங்க யாரை அடையணுமோ அவங்க அடைஞ்சிருவாங்க. எந்த வழி கிடைக்கணுமோ அது கிடைச்சிட்டதாக ஃபீல் பண்ணுவாங்க.
பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, மற்றவர்களை சரி செய்வதற்கு பதிலாக, அதாவது கரெக்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பாபாவோடு சரியான கனெக்ஷனை வைங்க. Correction, connection. நீங்கள் மற்றவங்கள திருத்த வேணாம், முதல்ல நீங்கள் பாபாட்ட உங்களுடைய கனெக்ஷனை சரியாக வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவ்யக்த இஷாரா, ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையை கையாளுங்க. தனது உண்மையான சொரூபம் மற்றும் வரதான சொரூபம் சதா நினைவில் வைத்தீர்கள் என்றால் தூய்மையற்ற தன்மை மற்றும் மற மறதியினுடைய பெயர் அடையாளம் முடிந்து போய்விடும். மறதி அல்லது தூய்மையற்ற தன்மை எப்படி இருக்கும்? இப்பொழுது இதை பற்றி ஒன்றும் அறியாதவர் ஆக வேண்டும். சுத்தமாகவே அப்பவித்திரம்னா என்னன்னே தெரியாதவராக ஆகணும். ஏன்னா இந்த சமஸ்காரம் மற்றும் சொரூபம் நம்முடையதே கிடையாது. இது எல்லாமே முன் ஜென்மத்தினுடையது, பூர்வ ஜென்மத்தினுடையது. ஏன்னா இப்போ நம்ம மறு ஜென்மம் எடுத்துட்டோம். என்ன பிறவி எடுத்திருக்கோம்? பிராமணராக பிறவி எடுத்திருக்கோம். அப்போ சூத்திர சமஸ்காரம் சொரூபம் எதுவுமே நம்முடையதே கிடையாது. அது வந்தாலும் கூட அது தன்னுடையது போல் இருக்காது, வேறு யாருடையது போல் ஃபீல் ஆகணும். ஏன்னா இது என்னுடைய சமஸ்காரமே இல்லையே, அது போல் அனுபவம் ஆகணுன்றார். அது போல் அனுபவம் யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஞாரா பியாரான்னு அவங்கள தான் சொல்ல முடியுன்றார். அன்பானவர் மற்றும் விடுபட்டவர்னு அவங்கள தான் சொல்ல முடியும் அப்படின்றார். நல்லது. ஓம் சாந்தி.